பல்வேறு வலைத்தளங்களில் சேனல்களில் சொல்கிற மாதிரி இது ரொம்ப ஜன நடமாட்டம் உள்ள பகுதி அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் அது கிடையாது. அது வந்து ஏர்போர்ட்டு, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு அவினாசி சாலையிலிருந்து, கோயம்புத்தூர் அவினாசி சாலையில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. அதில் அவினாசி சாலையில் 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் தான் ஏர்போர்ட்டுக்கு வர முடியும். அந்த ஏர்போர்ட்லேருந்து மேற்கு புறமாக செல்லக்கூடிய சாலையில் போனால் ஒரு மண், ஒரு தெருக்கள் இருக்குது. அங்கே வந்து பிருந்தாவன் காலனின்னு ஒரு காலனி இருக்குது. அந்த காலனி தாண்டினா வெறும் மண் ரோடு தான். அந்த மண் ரோடு வழியாகவே போனால் ஒரு 4-5 கிலோமீட்டர் மண் ரோடு, கண்ணு குண்டும் குழியுமா, முள்வேலி, அதாவது டில்லி முள், சீமை கருவேல முட்க புதர்கள் நிறைஞ்ச ஏரியா, நிறைய இந்த கட்டடக்கழிவுகளை எல்லாம் கொண்டு வந்து கொட்டக்கூடிய ஏரியாவாகவும் இது இருக்குது. இதை சுற்றி போனால் அந்த இடத்துல நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா விமானம் வந்து டேக்கப் ஆகிற பகுதி, விமான நிலையத்தில் மேற்கு நோக்கி செல்லக்கூடிய விமானங்கள் டேக்கப் ஆகிற பகுதி. அங்கே இந்த காம்பவுண்டு சுவரோரமாக நின்று பார்த்தோம்னா மேலே டேக்கப் ஆகிற விமானத்துக்கு கீழே அந்த சக்கரங்கள் மேலே உள்ளுக்குள்ளே போய் மூடுற அந்த விஷயத்தை நம்ம கண் கூட பார்க்கலாம். இது விமான நிலையம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போ இருந்து ஒரு 2 விமான நிலையம், 2 விமானம் 3 விமானம் தான் இறங்கி ஏறிட்டு இருந்தது. இப்போ சர்வதேச விமான நிலையமாக இன்றைக்கி 20-25 வருஷமாக ஆன பின்னாடி தினசரி பல நூற்றுக்கணக்கான விமானங்கள் வந்து போகுது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இன்றைக்கி கோயம்புத்தூர் ஒரு சென்சிட்டிவ் பகுதியாக இருக்கிறனால இந்த விமான நிலையத்தை முழுக்க சிஆர்பிஎஃப் மத்திய ரிசர்வ் படையோடைய பாதுகாப்பில் தான் விட்டுருக்காங்க. அதனால விமான நிலையத்தை சுற்றி வந்து பாதுகாப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா பக்கம் சிசிடிவி கேமராலாம் இருக்கும். ஆனால் இந்த விமான நிலையத்துக்கு மேற்கு புறத்தில் விமான நிலைய விரிவாக்கம்ங்கிறது ஒன்று நடந்துட்டுருக்கு. அது விமான நிலையத்துடைய கிழக்கு பகுதியில் நடந்துட்டுருக்கு. இப்போ மேற்கு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்கார காலத்திலேயே அவங்க விமான நிலையத்துக்காக நில ஆர்ஜிதம் பண்ணும்போது இந்த விமான நிலையத்திலிருந்து அந்த மேற்கு பகுதியில் அந்த பகுதியில் இப்போது காம்பவுண்டு போட்டிருக்கிற பகுதியிலிருந்தே அந்த பக்கம் வடக்க, தெற்க, மேற்க எல்லா பக்கமுமே ஒரு 2 கிலோமீட்டர் தூர சுற்றளவுக்கு அது ஒரு விமான நிலையத்துக்கான ஒரு சர்ச்சைக்குரிய பகுதியாக தான் இருக்குது.
இங்கேருந்து பேரிகேடு.
அந்த பகுதியில் எந்த வீடுகளும் கிடையாது, எந்த குடியிருப்பு, எந்த ஒரு காலனியும் கிடையாது. லேஅவுட் பர்பஸுக்காக போட்டதா அப்படியும் கிடையாது. இது எப்பவுமே பொட்டல் வழியாக தான் இருக்குது. மழை பெஞ்சிருச்சுன்னா அந்த பகுதியில் பூரா முழுக்க வெள்ளக்காடாக இருக்குது, சேரும் சகதியுமாக இருக்குது.
நீ எடுக்கணும்.
அப்போ 2 வீலரோ 4 வீலரோ கூட அந்த மண் தடத்தில் போக முடியாது. அப்படியான ஒரு ஏரியா தான். இந்த ஏரியாக்குள்ளே 6 மணியிலிருந்து பார்த்தீங்கன்னா 6-7 மணி இருட்டு விழுந்த பின்னாடி ஆண்களே போக பயப்படுவாங்க.
போயிட்டு வரீங்க. இப்படி நடந்து வரலாமா?
இந்த இடத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் சிஐடி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிங்கிற ஒரு தொழில்நுட்ப கல்லூரி இருக்குது.
அல்ல ஆளோடு இல்லையா? ரெண்டு பேரிகேடுக்கு நடுவில்.
அதுக்கு இந்த பக்கம் பார்த்தா PSG arts and science college இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வரிசையாக பாலிடெக்னிக், ஜிபிடி பாலிடெக்னிக் இருக்குது. அப்படியே.